வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். அரசியல் ஆதாயத்தை விட மாணவர்கள் முக்கியம், பிரதான் அறிவிப்பு. தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் ஆதாயத்தை விட தமிழக மாணவர்களின் நலன்களில் தமிழக அரசு அக்கறை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். தேசிய கல்விக் கொள்கை தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காலை கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் அவரின் பதிவை மேற்கோள் காட்டி தர்மேந்திர பிரதான் இந்த கருத்தை முன்வைத்துள்ளார். பதிமூன்று துறைகளில் தமிழ்நாடு நம்பர் ஒன், உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழகம் மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக செயல்படுவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற அரசு நலத்திட்ட விழாவில் பேசிய அவர், வறுமை ஒழிப்பு, மகளிர் முன்னேற்றம், தரமான கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூன்று துறைகளில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மகளிரை தொழில் முனைவராக மாற்ற வேண்டும் என்பதே தமிழக அரசின் முக்கிய நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார். பொது விடுமுறை தேதி மாற்றம் அரசு அறிவிப்பு. மிலாது நபி பொது விடுமுறை தேதியை மாற்றி தமிழக அரசு சற்று முன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. செப்டம்பர் நான்காம் தேதி பிறை தென்படவில்லை என்பதால் செப்டம்பர் ஆறாம் தேதி முதல் பிறை என்று ஷரியத் முறைப்படி நிச்சயிக்கப்பட்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாது நபி கொண்டாடப்படும் என தலைமை ஹாஜி அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் பதினாறுக்கு பதில் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பொது விடுமுறை மாற்றப்பட்டுள்ளது. நர்சிங் படித்தவர்களுக்கு வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு. சவுதி அரேபியாவில் அரசு மருத்துவமனைகளில் பெண் நர்சிங் பணிக்கு ஆள் தேர்வு நடைபெறுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு பிஎஸ்சி நர்சிங் படித்த இரண்டு ஆண்டுகள் பணி அனுபவமுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேல விவரங்களுக்கு W W W dot O M C manpower dot T N dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். குரங்கம்மை அனைத்து மாநிலங்களுக்கும் உத்தரவு. குரங்கம்மை தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. மாவட்ட மருத்துவமனைகளில் தனிமை தனிமைப்படுத்தும் வசதிகள், தேவையான மருத்துவ உபகரணங்கள், போதுமான மருந்துகள் உள்ளதா என்பதை சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். தொற்று இருப்பதாக சந்தேகப்படும் நபர்கள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.